நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதிக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதாவது அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தான் நம்ம வந்து பாரதி வந்து பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் பாரதி இருக்கிற இடமும் தெரிஞ்சு போச்சுன்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி வந்து ரத்னத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமா எனக்கு இந்த கல்யாணம் வந்து வேண்டாம் மாமா, நான் வந்து இதுக்கு மேலே கஷ்டப்பட விரும்பலை. அந்த குடும்பத்தில் வந்து எனக்கு ஆதியை மட்டும்தான் என்னை பிடிச்சிருக்கு, வேறு யாருக்குமே என்னை பிடிக்கலை. ஃபஸ்ட்டு சாரதாமாக்கு என்னை பிடிச்சிருந்தது, அதுக்கடுத்து என்ன ரீசன் தெரியலை, அவங்களுக்கும் என்னை பிடிக்காமல் போயிடுச்சு. நான் அந்த குடும்பத்தில் போய் கஷ்டப்படுறது கூட பரவாயில்ல, ஆனால் தமிழ் அந்த குடும்பத்தில் போய் த கஷ்டப்படுறது எனக்கு என்னால் தாங்க முடியாது, அதனால் நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இதெல்லாம் அந்த வேலைக்காரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பாரதி உண்மை தான் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி ரத்னம் கேட்காங்க. ஆமாம் மாமா, இதுக்கு மேலே வந்து நான் இந்த கல்யாணம் வேண்டாம்னு நினைக்கிறேன், இன்னும் எனக்கு எதுவுமே நடக்கலையில, அதுக்கு முன்னாடியே நம்ம போனால் தான் நல்லது, கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா இப்போதாம்மா நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்க, சீக்கிரமாக ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி மரதம் சொல்கிறாங்க. உடனே தனமும் சொல்கிறாங்க, ஆமாம் விடிஞ்சதே சரின்னு ஃபஸ்ட்டு ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து மணி சொல்கிறாரு, இதை முதலே பண்ணியிருந்தா நம்ம அவமானப்படாமல் அவமானப்படாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு மணி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ரத்னம் வந்து சொல்கிறாரு, ஏய் தனம் மரகதம் என்ன உங்களோட பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறீங்களா? இது பாரதியோட முடிவு, அதனால தான் நான் இதுக்கு வந்து சம்மதம் சொல்கிறேன், இதே இது வேறு எதுனா நான் இதுக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரத்னம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நாளைக்கு காலையில் நம்ம கிளம்புவோம், அதுக்கு உண்டான வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து மணி சொல்கிறாரு, மாமா கண்டிப்பாக நம்ம இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஆதி வந்து பாரதியை தேடி வருவார்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கு வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, மாமா நம்ம நாளைக்கு கிளம்பி டேரெக்டாக வீட்டுக்கு போக வேண்டாம், ஏதாவது ஒரு கோயில் குளம்னு ஒரு நாலு நாள் போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறதும் சரிதான், வக்கத்தவனுக்கு கோயில் தான் கதி அப்படிங்கிற மாதிரி நம்மளும் அங்கேயே போவோம், கடவுள் நல்ல வழி விடுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள காலையில் வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுங்க, நம்ம கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம ஆதிக்கு வந்து டவுட் வந்துடுச்சு, என்னடா நம்ம பாரதி வந்து ஃபோனே எடுக்கலை, நம்ம இது வரைக்கும் பத்து ட பத்து டைம் போட்டோம் ஃபோன் எடுக்கலை, இவ்வளோ நேரம் வேலை இல்லாமல் வேலையோடு இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பார்த்தா கூப்பிட்ருப்பாங்க, ஏன் ஃபோன் எடுக்கலைன்னு தெரியலையே, இதுக்கு மேலே வெயிட் பண்ணி நமக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நம்ம வந்து டேரெக்டாக போய் பாரதியை பார்த்து பேசுகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. காலைல எல்லாருமே இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே எல்லாருமே சாரதா மணி எல்லாருமே சாரி அறிவு எல்லாருமே சேர்ந்து எங்கே போகிறோம் எங்கே போகிறோன்னு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே நம்ம தான் ஹீரோ இருக்கார்ல ஆதி அவர் வந்து சொல்கிறாரு, அம்மா ஒரு முக்கியமான ஃப்ரெண்டு, நான் போய் மீட் பண்ணிவிட்டு உடனே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா காலையில் தான் காப்பு கட்டியிருக்கு, அதுக்குள்ளே நீ வெளியில் கிளம்புறியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஒரு அர்ஜென்ட்டுமா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து ஸ்வேதா கிட்ட, ஸ்வேதா மாப்பிள்ளை ஏதோ கண்டுபிடிச்சான்னு நினைக்கேன், அவரை வெளியில் விடாத அப்படிங்கிற மாதிரி காதுக்குள்ளே சொல்கிறாங்க. இந்தா இப்போ பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, மாமா என்ன மாமா உங்கள் ஃப்ரெண்டுனா என்ன, உடனே நம்ம வீட்டுக்கு கூப்பிடுங்க, இங்கே வச்சு பேசிக்கோங்க, அத்தைக்காக பார்க்கணும்ல, அத்தையும் உங்களை இப்போ நினச்சி பயப்படுறாங்கல்ல, காப்பு கட்டின பிறகு வெளியில் போகக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே இப்போ என்ன நான் வெளியில் போகக்கூடாது அவ்வளோதானே சார், நான் போகல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ஆதி வந்து மேலே போயிடுறாங்க.
மேலே போயிட்டு திருப்பியும் பாரதி கால் பண்ணுறாங்க. பாரதி ஃபோன் எடுக்கலை. இதுக்கு மேலே வெயிட் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நம்ம எப்படியாவது போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரூமெல்லாம் லாக் பண்ணிவிட்டு லைட்டெல்லாம் அமர்த்திட்டு அப்படியே சுவர் ஏறி குதித்து வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்து அந்த இடத்துக்கு போகிறாரு. அதாவது அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு செட் பண்ணி வச்சுருந்தார்ல ஒரு இடம், பாரதி அவங்கெல்லாம் வந்து வந்தால் தங்குறதுக்கு அந்த இடத்துக்கு போகிறாரு. போய் அங்கே லே லேடிஸ் ஒரு மூணு பேர் இருக்காங்க வேலையாட்கள். என்னம்மா பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஐயா அவங்க வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க காலையில் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க, வரலைன்னா எனக்கு ஒரு ஃபோன் போடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த வேலைக்காரம்மா சொல்கிறாங்க, நான் வந்து ஃபோன் போட்டேன், மாற்றி மாற்றி மூணு பேர் உங்கள் வீட்டுக்கு ஃபோன் போட்டோம், ஸ்வேதாம்மா பேசுனாங்க, அறிவையா பேசினார், ஏன் சாரதாம்மா கூட பேசுனாங்க, உங்கள் அம்மா உங்ககிட்ட சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அப்படியா சரி. அதுக்கடுத்து நம்ம வார சாரி ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, சரி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான் ஏதோ பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுக்கு மேலே வந்து அவங்கள்ட்ட ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரங்கன்னு சொல்லிடுறாங்க. இனிமேல் வந்து யாராவது என்னை பற்றி ஏதாவது கேட்டாங்கன்னா சொல்லாத, இங்கே சொல்லாதீங்க, நான் இங்கே வந்தேன்னு கேட்டால் கூட சொல்லாதீங்க, ஏதோ ஒரு குழப்பம் நடந்துருச்சு போல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து வெளியில் அந்த வராண்டால நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பாரதி எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் உங்களை எங்கே வச்சு தேடுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. திருப்பியும் பாரதிக்கு வந்து கால் பண்ணி பார்க்காங்க, கால் எடுக்கலை. என்ன பாரதி இப்படி பண்ணிட்டீங்க, எங்கே இருக்கீங்க, நான் இப்போ உங்களை எங்கே போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா பாரதி அழுகிட்டு இருக்காங்க. ஆதி சாரி ஆதி, நான் உங்களை விட்டு போகிறேன், உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, எந்த எந்த ஒரு பொண்ணுக்கும் உங்களை மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா விடவே மாட்டாங்க, எப்படி என் மேலே பாசமாக இருக்கீங்க, தமிழ் மேலே பாசமாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் மட்டும் பாசமாக இருந்து என்ன ஆக போகுது, உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருமே எங்களுக்கு பிடிக்கலையே, நாங்கள் அங்கே வந்து எப்படி கஷ்டப்பட முடியும், இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் எங்கள் கூட இருக்க முடியுமா, அதை சொல்லுங்கள், நான் இருந்தாலும் நான் உங்களை விட்டு போகிறேன், உங்கள் அம்மா வந்து எங்கள் உங்கள் அம்மாவுக்கு வந்து எங்களை பிடிக்கலை, ஆனால் உங்களை நிறைய பிடிச்சிருக்கு, உங்களை விட்டு போகணுன்னு தான் உங்கள் அம்மா வந்து ஆசைப்பட்றாங்க, உங்கள் அம்மா கூட நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருங்க, நாங்கள் வந்து இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, நீங்கள் நீங்கள் அம்மா எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, காலையில் விடிஞ்சோடனே நான் கிளம்பிடுவேன், அது என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க சொல்லி அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம தமிழ் வெளியே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்டை பார்க்க முடியாது போலயே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மெதுவாக ரூமுக்குள்ளே வராங்க. பாரதி அழுதுகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு தெரியாமல் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போயிட்டு எப்படியாவது என் ஃப்ரெண்டை இங்கே வர வைக்கணும், என் ஃப்ரெண்டுக்கு எப்படியாவது ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் எப்படியாவது லொக்கேஷன் அனுப்பிடுவோம், ஃப்ரெண்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன செய்கிறாங்க, ஆதி ஆதியோட வாட்ஸ்அப்பில் போய் அவங்களுக்கு இவங்க இருக்கிற இடம் லொக்கேஷன் அனுப்பி வச்சிடுறாங்க. அனுப்பி வச்சோடனே ஆதிக்கு வந்து அந்த லொக்கேஷன் போயிடுது. ஆதி வந்து மொபைல் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தமிழ் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ என் ஃப்ரெண்டுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பி வச்சு அவர் பார்த்துட்டாரு, கண்டிப்பாக நாங்கள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி கண்டிப்பாக வந்து எங்களை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷத்தை சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.